என் உயிரே என் உறவாக எனக்கு உறுதியாக பெண்ணே நீயும் நானுமா என் கனவு பலித்திடுமா? என் உறவாக நீ, என் உயிராக நீ, என் அன்பே நீ, என்னை அரவணைத்திடு. என் இதயமே நீ, உன் இதயத்தை தா. என் கனவே நீ, நினைவில் வா. என் நினைவே நீ, என்னை உறங்க விடு. உன் விழியால் நீ காதல் மொழி பேசிடு. உன் பார்வையால் என்னை நீ பதம் பார்த்திடு. பக்குவம் அடைந்தே நீ என்னை தேர்ந்தெடு. அதுவரை என்றும் உனக்காக நான் எப்போதும் காத்திருப்பேன். நீ வரும் போது உன்னோடு இனிதே சேர்ந்திருப்பேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிஞர் அண்ணா முருகேஷ். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.